தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களின் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு பெண்களுக்கான கபடி போட்டி திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவேற்காடு நகரத்தில் நடைபெற்றது. இதில் 25 பெண்கள் அணி பங்கேற்றது. மேலும் இடைவேளையின் போது வீராங்கனைகளுக்கு மோர் உணவு தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் வழங்கின. தலைமை அம்பத்தூர் சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜி பாலமுருகன். மேலும் திருவேற்காடு தலைமை காடுவெட்டி கார்த்திக் ராஜா, தலைமை அமைப்பு ஹரிஷ், செல்வகுமார், யுவராஜ், தருண் பாலாஜி, பிரபு, சரவணன், தாமோதரன், இளையமுருகன், ராஜேஷ் இவர்கள் ஏற்பாட்டில் இந்த கபடி போட்டி நடைபெற்றது. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தமிழ்நாட்டின் பெண்கள் கபடி போட்டி இதுவே முதல் முறை. இதில் முதல் இடம் ராணிப்பேட்டை அணி, இரண்டாவது இடம் ஆவடி கிளப் ஹவுஸ் டீம் அணி. முழு வீடியோவை தொடர்ந்து பார்க்கவும். நன்றி, வணக்கம். Loox Air சேனலுக்காக உங்கள் வெங்கடேசன்.